திருச்சிற்றம்பலம். உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அருள்மிகு சந்திரசேகர சுவாமி திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே தொண்டை மண்டலம் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் கரும்புக்குப்பம் அருள்மிகு சந்திரசேகர சுவாமி திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்பு கையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவாயின நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீண்டமாக்கதவின் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அருநிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சந்திரசேகரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாம் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேருளை காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி புழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு சந்திரசேகர பெருமானின் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி. மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றிசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றிசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தே நின்ற ரமணனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துருடம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி என பூக்களால் தூவி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் மூன்றாம் திருமுறை எழுபத்தி நான்காவது திருப்பதிகம். தலம் திருத்தேவூர். பந்தடவு சொல்லின் மலை வள்ளியுமை பங்கனமை ஆளும் இறைவன் இந்தடவு வானவர் இறைஞ்சு கழலோனினிது இருந்த இடமாம். விந்தடவு வார்வொடிலுர்குத்த நரவாடி மலர் சூடி விரையார் செந்தடவு மாளிகை செறிந்து திருகொன்றி வளர் தேவூரதுவே. மாசில் மனம் நேசர் தமதாசை வளர் சூளதா சூளதரன் மேலையிமையோர் ஈசன் மறை ஓதியெறி ஆடிமிகு பாசுபதன் மேவுபதிதான். வாசமலர் கோது குயில் வாசகமும் ஆதரவர் ஊவை பொழியும் தேச ஒளி வீணையொடு கீதமது வீதி நிறை தேவூரதுவே. துங்கமிகு பொங்கரவு தங்கு சடை நங்களிரை துன்று குழலார் செங்கயல்கண் மங்கையுமை நங்கையொரு வங்க நம தேவூரதன்மேல் பைங்கமலமங்கனிகொள் திண்டு புகழி ஞான சம்பந்த நுரை செய் சங்கமலி செந்தமிழ்கள் பத்தும் இவை வல்லவர்கள் சங்க இலரே. திருவாசகம். வம்பனாய்த் திரிவேனை வாவென்று வல்வினைப் பகை மாய்த்திடும் உம்பரான் உலகூடறுத்த புறத்தனாய் நின்ற எம்பிரான் அன்பரானவர்க்கு அருளி மெய்யடியார்கட்கு இன்பம் தழைத்திடும் செம்பொன் மலர்ச் சேவடிக்கென்னம் சென்னி மன்னி திகழுமே. திரு தொண்டர் புராணம். நாம மூதூர் மற்றதனுள் நல்லோர் மனம்போல் அவரணிந்த சேம நிலவு திருநீற்றின் சிறந்த வைத்து திருந்தொழியால் யாம இருளும் வெளியாக்கும் இரவே அல்ல விரைமலர் மேல் காமர் மதுவுன் சிறை வண்டு களங்கமின்றி விளங்குமால். சிவஞான போதம். பாச உண்மை. அவையேதானேயா இருவினையின் போக்குவரவு புரிய ஆணையின் நீக்கமின்றி நிற்கும் அன்றே. வைராக்கிய சதகம். ஏலக்குழலாரனுராகமெதுனும் மாயா சாலக்குள் ஐந்தேற்குனதின்னருள் தந்து காப்பாய் நீலக்கல மாலயனோடு முன்னேடி வாடும் மூலக்கணலே கனலேந்தும் கை முக்கனானே. வாழ்க அந்த நேர்வானவர் அணினும் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளம்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு சந்திரசேகரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நமகோம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதித்துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.